ஆனா சதிகார பாவி, நாடாள பிறந்தவன் இந்நாட்டு இளவரசன் என்று பாராமல் என்னை சாட்டையால் வேட்டை ஆடுகின்ற என கொடியவனே, இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லுமடா, காலம் பதில் சொல்லும்.
நானா பாவி? டேய், அப்படி ஒன்று இருந்தால் தானே, அது வருவர நீ உயிரோடு இருந்தால் தானே.
கீழே போட்டு அப்புறமா
டேய், கொண்டு வந்து விட்டாயா?
ஐயா சொல்லுங்க, கொண்டு வந்துட்டேன்.
போடுறா.
போட்டு போட்டு. ஐயா, அது எத்து மாதிரி நான் வள்ளிக்கிழங்கு வாங்க போறேனா இல்ல வெங்காயம் வாங்க போறேனா, அதை வித்து ஒரு 50 ஏக்கரா சொத்து வாங்க போறேனா? சரியான நம்பாத நாட்டுங்குதுங்க. நீ நான் எடுத்துக்கிறேன், ஓடி போடுறான். எனக்கு வேணாம், எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
டேய், நீ எங்க போட சொன்ன?
என்னங்க போறான்னு சொன்ன உடனே பட்டாலும் நான் கீழே போட்டேன். எங்க போறேன்னு கேட்கலுங்க.
பாவி, கரத்துல போடுறா.
அப்படியா? போடு.
இவன் என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அரவன் காடு, அரவன் காட்டுக்கு அவனை தரவனை இழுத்து சென்று அந்த கானகத்துல எட்டி உதைத்து விட்டு விட்டு வா.
எடுத்து சென்று சரிங்க.
கானகத்துல மிருகெல்லாம் அடித்து சாகடிக்கட்டும்.
சரி,
அதே மீறி தப்பி தவறி நாட்டுக்குள் வந்தாலும் அம்மா பசி, ஐயா பசி, பசி பசின்னு சொல்லி பிச்சை எடுத்தாவது ஒரு அர்த்தம்.
வந்தாலும் பசி பசி. சரிங்க.
அதையும் மீறி கோட்டைக்குள் வந்தா உன் மூச்சு போச்சு.
அதோட போச்சு.
காட்டிலே இடைவெளி போனதம்மா பாவியன் வாழ்விலே, இடைவிலகி போனதம்மா என் வாழ்விலே. அம்மா
அம்மா அம்மா.
அம்மா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் இறைவா? எனக்காகி நிலை நேர வேண்டும் அம்மா. செய்யாத ஒரு பாவத்தை நான் தான் செய்து விட்டேன் என்று கொடியவர்கள் செய்த சூழ்ச்சினால் இந்நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன் இறைவா. 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பாவத்திற்காக தன்னுடைய மகனுக்கு நீ காட்டிய வழி இது தானா? தன்னுடைய மகனுக்கு நீ கொடுத்த பரிசு இது தானா ஆண்டவா? நீதி எங்கே? நேர்மை எங்கே? அனைத்து விடிந்து மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்டதா? மனிதனாக பிறந்து விட்டால் இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் ஒரு வாழ்க்கை என்று சொல்வார்களே, இந்த பாவியின் வாழ்க்கை துன்பமாக மாறிவிட்டது அம்மா. வீடு வரை உறவை, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு? எனக்கு வீடு வரை உறவும் இல்லை, வீதி வரை மனைவியும் இல்லை, காடு வரை பிள்ளையும் இல்லை. என்னை ஆதரிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லையே அம்மா. அம்மா, ஆத்தா உசேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க, தூளி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை தோவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க, தூளை கட்டி ஆடு, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தாவும் சேல. அம்மா, என்ன பாவிக்கு நிலை வர வேண்டுமா ஆண்டவா? நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் உன் சேலத்தானே, அண்ண பூஞ்சோளத்தானே. அம்மா, நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் உன் சேலத்தானே, அண்ண பூஞ்சோளத்தானே. எரி தரவீரி பெலன்னா படுத்து கிடந்தாலும் உன் சேலத்தானே, அண்ண பூஞ்சோளத்தானே. இறச்சல காயும் போது பாடமில்லா தெரியும் ஆத்தா, இறச்சல காயும் போது பாடமில்லா தெரியும். இத்து போன சேல சோக கதை புரியும். கட்டி கொண்டு போக இளம் சிமாதா இருக்கோனி, சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இருக்கோனி, சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போலே கட்டி தூங்க துளை கட்டி ஆடு ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தோவட்டேன். பார்த்தாலே சேர்த்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், ஆத்தாவும் சேல. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உன் சேலத்தானே அண்ண பூஞ்சோளத்தானே. அம்மா ஏ அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உன் சேலத்தானே அண்ண பூஞ்சோளத்தானே. வெக்கிலுக்குள் விசிறியாவும் வெயிலுக்குள் நீ குடையாவும் உன் சேலத்தானே அண்ண பூஞ்சோளத்தானே. மயிலிருக்க சேல மனசுக்குள்ள விரியும் ஆத்தா பெட்டிக்குள்ள மாறிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட வீரனுக்கு கட்டு போடு சேல மயிலிறகவும் சேல மனசுக்குள்ள விரியும் கருத்த சேல தீரி இலக்கு போட்டா எரியும் வெளுத்த சேல தீரி இலக்கு போட்டா எரியும் ஆத்தாவும் சேல ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆடு ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்டு பார்த்தாலே சேர்த்தனுக்கு தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், ஆத்தாவும் சேலே. அம்மா நாடாள பிறந்த எனக்கு நிலை என்றால்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.